இந்த மாதிரி நாங்கள் ஜாலியாக எப்பொழுதும் இந்த மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சமைச்சிட்டு இருக்கிறது. அதை உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போகிறோம். நீங்கள் அப்படியே ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்கு.
சாய் எப்படி இருக்கு?
ம் செம்ம டேஸ்டாக இருக்கு.
briyani எப்படி பார்த்தோன்னா கறி செய்யலாம் அப்படி தக்காளி வெட்டிட்டு அதை விட்டு வெங்காயத்தை விட்டு தயிர் ஆகிட்டு வந்துட்டோம்.
எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி ஒரு பயங்கரமான briyani பண்ண போறோம்.
அதை போட்டு அதுக்காக பயங்கரமான briyani. ஆஹா,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தக்காளி ம்
தக்காளி, இந்த வெங்காயம்,
briyani பண்றோம். briyani பண்றதுக்கு வந்து வந்து குக்கரில் தான் பண்றோம். ஸோ வந்து அரை கிலோ சிக்கன், அரை கிலோ ரைஸு, அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா குக்கரில் பண்ணுறோம். வாங்க நண்பர்களை பார்க்கலாம், வீடியோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாய் வீட்டு briyani ட்ரை பண்ணுறோம் புதுசாக. வேற எதுவும் இதில் எதுவும் ஆட் பண்ணுமா? நீங்கள் எதுவும் briyani பண்ணால் இல்லை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து குக்கரை வச்சாச்சு. லைட்டாக வந்து எண்ணெய் போட நல்லா கொதிச்சிடுச்சு லைட்டாக. அது கீழே வந்து என்ன என்ன போட்டிருக்கு?
அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கு. அப்படியே டக்குன்னு வந்து அதுக்கு தேவையான பொருள்கள் ஆனியன்,
நம்ம ரெண்டு வெங்காயம், நாட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம்.
ஆமாம் ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். நாட்டு வெங்காயமும் போடுறோம். வா, செம வாசமாக இருக்கு. நல்லா கிண்ட வேண்டியதுதான். இதில் ஆனியனை போட்டாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி இருக்கு, பச்சை மிளகா போடணும். பாருங்க நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பாருங்க கரெக்டாக நல்லா வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். ஆ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
வெங்காயம், வெங்காயம்
ஆ வெங்காயம் போட்டாச்சு. நீ என்ன தண்ணி எட்டி பாக்குற?
கையில வச்சுட்டு பார்க்கலாம்.
briyani எப்படி நீங்க பாக்குறியா? உனக்கு briyani கிடையாது,
எனக்கு
ஒரு பீஸ் கூட கிடையாது உனக்கு.
வேணாம்.
போடா போடா கிடையாது. அடுத்தபடியாக தக்காளி ஆட் பண்ண வரும். தக்காளி நல்லா ஒரு மாதிரி செவந்த கலர்ல ஒன்று எல்லாமே ஆடு தானே. ப்ளஸ் வந்து அதுல வந்து பச்சை மிளகா தான் இருக்கு. பாருங்க நண்பர்களே, ஆட் பண்ணியாச்சா? அதில் சால்ட்டு சால்ட்டும் ஆட் பண்ணியாச்சு.
தக்காளி பழம்
ம்
என்ன?
கரெக்டு தானே? ஆ நண்பர்களே, நம்ம briyani பண்றது வந்து சிக்கன் அந்த briyani பொடி அது இதெல்லாம் போட மாட்டேங்கன்னு அப்படியெல்லாம் எதுவுமே போட மாட்டோம். இது நம்ம மொத்தமாகவே வந்து அந்த மாதிரி போட்டு பண்ணால் ஒரு வாடை வந்து நம்மளுக்கு வந்து ஆகுது. இதில் வந்து இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. எட்டு செட்டு ஆட் பண்ணதோட அதில் வந்து லைட்டாக வந்து ஒரு தனி மிளகா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் கலர் வந்து நல்லா ஒரு மாதிரி சூப்பராக இன்னும் பொன்னிறமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு ஸ்பூன்.
ஓகேவா? பாருங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் கொடுங்க. நீங்க எல்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல அழகா சொல்லுங்க. செவந்த கலரா வந்துடுது. அப்படியே வந்து கொத்தமல்லி, புதினா அதோட தலையை போட்டாச்சு. இதுவும் நல்லா வாசத்துக்கு தான். அப்படியே கல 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 கலான்னு இருக்கு.
எல்லாமே பொன்னிறமா இருக்கு.
அழகா கிண்ட வேண்டியதுதான். செவந்த பொன்னிறமா வந்துச்சு. அதுல வந்து இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே ஆல்ரெடி வந்து ஸ்டாண்டர்டா நம்ம வீட்டுல இருக்கும் ஃப்ரிட்ஜில். ஸோ அதையும் போடுறோம். ஓகேவா? போட்டு அப்படியே வந்து இந்த கலக்க வேண்டியதுதான். எல்லாம் மிக்ஸ் ஆகுது. வாவ். நம்ம வந்து சிக்கன் பொடியெல்லாம் போட மாட்டோம். சிக்கன் chicken briyani பொடி இல்லை, இது வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம். ஓகேவா? எதுவுமே வந்து அந்த நம்ம briyani மாதிரி பண்றது இல்லை. அந்த briyani மசாலா போட்டு பண்ணா அது அந்த டேஸ்ட் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்காது. அதனால வந்து ஆமா, இஞ்சி இஞ்சி பூண்டு ஃப்ளேவரு ப்ளஸ் வெங்காயம் தக்காளி கரம் மசாலா, இதோட வாடை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நல்லா இருக்கும்.
இஞ்சி பூண்டு ஃப்ளேவரு, வெங்காயம் தக்காளி வரும்.
செஞ்சு பாருங்க. அந்த மாதிரி சுத்தமான தயிர் ஊத்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேங்களா? இது வந்து தயிர், பசும்பால் தயிர் லைட்டா ஆட் பண்ணி வச்சு அப்படியே நல்லா மிக்சிங். நல்லா வாடையா இருக்கு. அப்பா சூப்பரா இருக்கு வாடை. ஃபர்ஸ்டே வதக்கிட்டோம்னா அந்த ஸ்மெல்லு கறியோட அந்த வேற இதெல்லாம் போட்டுரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நாங்கள் ஜாலியாக எப்பொழுதும் இந்த மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சமைச்சிட்டு இருக்கிறது. அதை உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போகிறோம். நீங்கள் அப்படியே ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வீடியோ எடுத்து பார்த்தா ஒவ்வொரு வீட்லையும் எப்படி எப்படி எல்லாம் சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். உங்க வீட்டில் எப்படி சமைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு briyani எப்படி பண்ணுவீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இன்னைக்கு வேற மொஹரம் நாம மிலாடி நபியா ஆஹ் இஸ்லாம் இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மிலாடி நபி நல்வாழ்த்துக்கள்.
விளையாடிது.
பார்க்குற நீங்க நீங்க பாத்தீங்களா, அழகா கிண்டியாச்சு, சூப்பரா சரியான கலரா இருக்கு. நல்லா கிளாரிட்டியா தானே இருக்கு. நண்பர்களே இங்க பாருங்க, பயங்கரமான ஒரு மிக்சிங்ல இருந்துட்டு இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கலர் சூப்பரா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணும், வந்து மேல வந்து தண்ணி ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே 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 நண்பர்களே, இதுல வந்து அப்படியே லைட்டா தண்ணி ஆட் பண்ணிட வேண்டியதுதான். எத்தனை டம்ளர் போடணும்? ஆமா ஓகே, ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றா கரெக்டாக இருக்கும். அரை கிலோ தான், அரை கிலோ சிக்கனும் அரை கிலோ ரைஸு.
ம்.
ஓகே இப்போ தலப்பல தலப்பல வந்துருச்சு, கொதிக்குது. ஸோ வந்து ரைஸ் போடுறோம். இதுதான் twenty four carat biryani rice. அது நல்லா இருக்கும்.
ஏன் டுவெண்ட்டி டூ கேரட்லாம் வாங்க மாட்டீங்களா?
சரி, அது நல்லா இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னு சொல்லுவாங்க ரைஸு, அது நல்லா இருக்கும். இன்னொன்று பாஸ்மதி நமக்கு பிடிக்காது, ஸோ செட் ஆகாது. இது சீரக சம்பா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா பார்த்துங்க, எனக்கு அவ்வளோதான் தெரியும். நான் தான் அதையும் நல்லா சாப்பிடுவேன். கொஞ்சம் ரைஸ் ரொம்ப நைஸாக இருக்கும், பொடி பொடியாக கையில் அப்படியே உள்ளே இறக்குறது அப்படியே மெது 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 மெதுன்னு போகும். ஓகே, நம்மளோட ரைஸை போட்டாச்சு. அதுக்கப்புறம் குக்கரில் ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் briyani எப்படின்னு பார்ப்போம். லைட்டாக தம் போட்டுருவோம். ஓகேவா? ம்
ம்.
ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பராக இருக்கு.
சாய் எப்படி இருக்கு?
ம், செம்ம டேஸ்டாக இருக்கு.
தண்ணி.
சரியான சூடு, சுட்டோட சாப்பிடும்போது ஆஹா. உங்களே நீங்களும் ஜாலியாக இந்த மாதிரி வீடியோ ஜாலியாக இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுவேன்.
Bye bye.
ம் ம்
ஒரு ஊருக்கு போயிட்டு
கறி நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா வந்துருக்கு பஞ்சு மாதிரி. ஆஹா
ஆஹா.
ஆஹா,
ஆஹா.
சூப்பராக இருக்கு. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து வீடியோ பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye. Subscribe my channel.